Short time ago, the president officially launched his so-called Board of Peace. nineteen nations.
President Trump's Board of Peace. Take us through what, what we've actually learned about that.
Gaza அமைதி திட்டத்தின் ஒரு பகுதியாக ட்ரம்பின் போர்ட் ஆஃப் பீஸ், அதாவது புதிய அமைதி வாரியம் என்ற முயற்சி.
KO VALAIYOLI பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு நிகழ்வு, வழக்கம் போல் நம்ம அமெரிக்க அதிபர் செய்திக்கிற ஒரு மாபெரும் விஷயந்தான். இரண்டாவது முறையாக ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் என்னென்னா முதல் தடவை சொன்னாரோ அது எல்லாத்தையும் இன்றைக்கி வெகு சிறப்பாக செயல்பட்டுருக்காரு. இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் முதல்ல சொன்னது ஐநாவை குறை சொன்னார். நீங்கள் எங்கள் கையிலே காசை வாங்கிக்கிட்டு எங்களுக்கு எதிர்ப்பாக செயல்படுறீங்களா, இருங்க இருங்க நான் உங்களுக்கு வர வைக்கிறேன் வேட்டு அப்படின்னு முதல்ல யூஎஸ்ஐடு ஃபண்டை நிறுத்தினார். யூஎஸ்ஐடு ஃபண்டுனா அந்த ஏழை எளிய நாடுகள் இருக்கு இல்லையா, பாதிக்கப்பட்ட நாடுகள், போரினால் பாதிக்கப்பட்ட மக்கள், போரினால் பாதிக்கப்பட்ட நாடுகளுக்கு அமெரிக்கா வந்து நிதி வழங்கும், அதுதான் யூஎஸ்ஐடு ஃபண்டு அப்படின்வாங்க. அதை நிறுத்திட்டார். அதுக்கப்புறமா சொன்னார், நான் உங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து ஒரு அமைப்பு ஒன்று உருவாக்க போகிறேன் அப்படின்னு பெருவாரியாக சொல்லிகிட்டு இருந்தார். எதுக்குன்னா நீங்கள் போரின் போது ஒருதலை பட்சமாக செயல்பட்டு இருக்கிறீங்க, அதனால் எங்களால் அதை ஏற்றுக்க முடியாது அப்படின்றதுக்காக ஒருதலை பட்சமாக செயல்படுறீங்க, ஏற்றுக்க முடியாதுன்னு அதிபர் ட்ரம்ப் அவர்கள் தன்னோட கருத்தை திரும்ப திரும்ப ஐநாவுக்கு எதிராக பதிவு பண்ணிகிட்டே இருந்தார். அதன் ஒரு கட்டமாக இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஐநாவுக்கு எதிர்ப்பாக போர்ட் ஆஃப் பீஸ் அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்க போகிறதா உருவாக்கிட்டார். இருபத்தி ரெண்டு ஜனவரி முந்தா நாள் உருவாக்கிட்டார். இதோட அமைப்பு கூட முன்னோடு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி போனாண்டு செப்டம்பர் இருபத்தொம்போதே நான் அறிவிக்க போகிறேன், அமைப்பு உருவாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அதன் முன்னெடுப்பை வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினேழில் கொண்டு வந்துட்டார். செப்டம்பர் போன போன நவம்பர் பதினேழில் கொண்டு வந்துட்டார். நேற்றுக்கு நடந்த உலக வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் அதில் வந்து இந்த அமைப்பை ஜனவரி இருபத்தி ரெண்டு உருவாக்கிட்டார். இந்த அமைப்போட நாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அவருக்கு ஆதரவாக வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு ஆதரவாக பல நாடுகள் செயல்பட்டுருக்கு. அதாவது ஆசிய, அமெரிக்க, லாட்டின் அமெரிக்கா, இப்படி பல நாடுகள் இதில் சேர்ந்துருக்கு. அதில் வந்து குறிப்பாக அசர்பைஜான், அர்ஜென்டினா, வளைகுடா நாடுகள், குறிப்பாக அவங்களோட நண்பர் இருக்கிறார் இல்லையா, ப பிரேஸ், அது இஸ்ரேல், வியட்நாம், மொராக்கோ, இப்படி இருபதுக்கும் மேற்பட்ட ஐம்பது நாடுகளுக்கு அழைப்பு கொடுத்தார் அவர். அந்த ஐம்பது நாடுகள் அழைப்பு கொடுத்ததில் வந்து கிட்டத்தட்ட இந்த இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க. ஆதரவு தெரிவித்து அந்த ஒப்பந்தத்தில் வந்து நாங்களும் அதில் வந்து சேர்றோம், யூஎனுக்கு எதிர்ப்பாக போட்டியாக உருவாக்கப்பட்ட அந்த போர்ட் ஆஃப் பீஸில் நாங்களும் வந்து சேர்றோம் அப்படின்னு ட்ரம்ப்புக்கு ஆதரவாக வந்து செயல்பட்டுட்டாங்க, கையெழுத்து போட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, ஐரோப்பிய நாடுகள் ஐரோப்பிய நாடுகள் என்றைக்கும் இப்போ சமீபமாக ட்ரம்ப்புக்கு அவருக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் பெருவாரியான முட்டல் மோதல் நடந்துகிட்டு இருக்குது இந்த கிரீன்லாந்து விஷயத்தில். கிரீன்லாந்து விஷயம் ஒரு வேளை இல்லாமல் இருந்ததுன்னா ட்ரம்ப்புக்கு ஆதரவாக கூட இந்த நேட்டோ அமைப்புகள் செயல்பட்டுருக்கலாம். இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்ததுனால இந்த ஐரோப்பிய நாடுகளான அமே பிரான்ஸு, இங்கிலாந்து, ஜெர்மன், போலந்து, நார்வே இவங்க எல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நேட்டோ அம்மா அது அமைப்போட ஐரோப்பியன் யூனியனோட தலைவர் அந்த அம்மா என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒரு நாட்டுக்குள்ள எல்லையை வந்து பாதுகாப்பதில் இது மிகப்பெரிய ஒரு சிக்கலை உருவாக்கும், ஒரு நாட்டோட இறையாண்மை இது கெடுக்கும், அதனால் இது வந்து ஒரு எஃபர்ட்லெஸ் முன்மொழிவு இல்லாத ஒரு நிகழ்ச்சி, ஒரு செயலை ட்ரம்ப் அவர்கள் செய்திருக்கிறாருன்னு கடும் கண்டனம் தெரிவிச்சுக்கிறாங்க. பிரிட்டன் பிரதமர் கியர் ஸ்டாமர் அவர்களும் கடும் கண்டனம் தெரிவிக்கிறாரு. வழக்கம் போல் பிரான்ஸோட அதிபர் இமானுவேல் மெக்ரான் அவரும் கடுமையான கண்டனம் தெரிவிச்சுக்கிறார். இந்த ட்ரம்ப் அவர்கள் உருவாக்கிய இந்த போர்ட் ஆஃப் பீஸோட டைரக்டர் யாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு விந்தியான செய்தி. அங்கேயும் அவருக்கு நாம தான் இங்கே குடும்ப அரசியல் இருக்குது அப்படின்னு இங்கே புலம்பிட்டு இருந்தோம், அங்கேயும் குடும்ப அரசியல் இருக்குது போல இருக்குது. அவரோட மருமகன் வந்து அந்த இதில் கலந்துட்டுருக்கிறார், விஷ தலைவில் இந்த விஷயத்துக்கு தலைப்பாக இருக்கிறார் அவர் தான். நேற்று அவர் தான் பேசுகிறார். அவங்க ஒரு வரைபடம் வெளியிட்டு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இதை வந்து முதல்ல பாலஸ்தீனத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். பாலஸ்தீனத்தில் காசா நகரம் வந்து இஸ்ரேல் அழிப்பு இன இன அழிப்புக்கு பிறகு இன்றைக்கி பாலஸ்தீன காசா நகரம் முற்றிலும் சீர்குலைந்து போயிருக்கு. அதனால் நாங்கள் ப காசாவில் அவர் என்ன வரைபடம் போட்டு அந்த காசாவில் வந்து இவ்வளவு கட்டிட கழிவுகள் இருக்குது, இவ்வளவு வீடுகள் அழிக்கப்பட்டிருக்குது, இவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டுறாங்க அப்படின்னு நாங்கள் மீண்டும் இது இவ்வளோ இத்தனை லட்சம் வீடுகளை கட்டி கொடுக்க போகிறோம், இத்தனை லட்சம் மக்களுக்கு உணவு வழங்க போகிறோம் அப்படின்ற மாதிரி கட கா காசா வந்து கடற்கரை ஓர மக்கள் கிராமம் நக பெருநகரம்ன்றதால அதன் ஓரமாக நாங்கள் வந்து சுற்றுலாவை மேம்படுத்தி பன்னாட்டு சுற்றுலா மையமாக மாற்ற போகிறோம். இதையே தான் ட்ரம்ப் முன்னாடியும் சொன்னார், காசாவை எங்கள் கீழே கொடுத்துருங்க, நாங்கள் அதை மறுநிர்மாணம் பண்ணி சுற்றுலாத்தலமாக உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொன்னார். அவர் ஒரு வியாபாரின்றதை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்திருக்கிறார். இந்த விஷயம் வந்து ப இந்த விஷயம் நம்ம எங்கேருந்து தொடங்குது அப்படின்னா, எதுக்கு காசாவை அவர் எங்கேருந்து அந்த விஷயம் தொடங்குது அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அக்டோபர் மாதம் கா பா இஸ்ரேல் ப பாலஸ்தீன போர் நடக்குது. அந்த பாலஸ்தீன போர் நடக்கும்போது கிட்டத்தட்ட இரண்டு தரப்புகளும் ஒரு தரப்புக்கு கடுமையான இழப்பு, பாலஸ்தீனம் முற்றிலும் அழித்து ஒழிக்கப்பட்டது. இந்த இரண்டு ஆண்டுகளாக போர் நீடிக்கும்போது பிரிட்டனோட முன்னாள் பிரதமர் டோனி பிளேயர் டோனி பிளேயர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இது இப்படியே போயிட்டுருக்குது, இதுக்கு என்ன தான் தீர்வு அப்படின்றதுக்காக ஒரு ஐநா சபையோட ரெசல்யூஷன் ஒன்று கொண்டு வராரு. அதாவது பாலஸ்தீன இஸ்ரேல் உடன்படிக்கை அப்படின்ற பேரில் ஒன்று, ஏன்னா நீங்கள் கொண்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார். ஆமாம், அமைதி உடன்படிக்கை ஏற்படணும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு ஒரு நட்பு உருவாக்க வேண்டும் அப்படின்னு அதன் முன்னிட்டு வந்து ஐநாவையில் ஒரு ரெசல்யூஷன் ஒன்று கொண்டு வரப்படுது. அதாவது யுனைடெட் நேஷன் இருபத்தெட்டு சுழியம் மூணு அந்த தீர்மானத்தின் பேர். இந்த தீர்மானத்தை கொண்டு வருவது வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யாவும் சீனாவும் கொண்டு வராங்க. அந்த சி கொண்டு வரும்போது அதுக்கு ஆதரவாக பதிமூணு நாடுகள் குறி கொண்டு வருது, குறிப்பாக அமெரிக்கா உட்பட. அதில் ஆதரவு நாடுகளை வந்து இது ஐநாவின் நிரந்தர நாடுகள் ரெண்டு தான், ஃப்ரான்ஸும் ஃப்ரா மூணு ஃப்ரான்ஸு, பிரிட்டன்னு, அமெரிக்கா, இந்த மூணு நாடுகள் நிரந்தர உறுப்பினர். மீதி பத்து நாடுகள் வந்து நிரந்தரமற்ற நாடுகள். அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க அந்த இருபத்தெட்டு சுழியம் மூணு ஒப்பந்தத்துக்கு. அது எங்களுக்கு சாதகமாக இல்லை, அந்த இருபத்தெட்டு சுழியம் மூணு ஒப்பந்தம் எங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்றதுக்காக அந்த இதுலேருந்து பிரிட்டன் ரஷ்யாவும் சீனாவும் வெளியேறாங்க. இந்த இருபத்தெட்டு சுழியம் மூணு அப்போவே வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேலும் பாலஸ்தீனும் பாலஸ்தீனா கூட்டமைப்பு ஏற்றுக்குது, இஸ்ரேல் ஏற்றுக்குதுன்னு ஹமாஸ் ஏற்றுக்கல. ஹமாஸ் வந்து நாங்கள் அதை ஏற்றுக்க மாட்டோம், எங்களை ஆயுதங்களை கீழே போட சொல்கிறோம், ஆயுதங்களை கீழே வச்சுட்டு நீங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அவர்கள் ஆயுதத்தை கையில் வச்சுட்டு எங்களை மட்டும் ஆயுதத்தை கீழே போட சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஹமாஸ் சொன்னதால் ஹமாஸ் மட்டும் ஏற்றுக்கல. ஆனால் பாலஸ்தீன கூட்டமைப்பு அதை ஏற்றுக்குது. பாலஸ்தீன பிர பிரதிநிதி அவங்க ஓரளவுக்கு பகுதி நேரமாக ஏற்றுக்கிறாங்க. அந்த உடன்படிக்கை கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த போர்ட் ஆஃப் பீஸ் கொண்டு வந்தார்ல, அந்த இந்த விஷயத்தை வந்து ஐநாவை வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, நீங்கள் ஒரு அமைதி உடன்படிக்கை நீங்கள் கொண்டு வந்தது நல்ல விஷயந்தான், அங்கே போய்ட்டு நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, ஐநாவை நாமளும் சேர்ந்தவுடன் செயல்படலாமே, இதில் என்ன இருக்குது, வாங்கலாம் நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்படுவோம், இந்த போர்ட் ஆஃப் பீஸும் யுனைடெட் நேஷனும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்படுவோம், அதில் என்னென்ன எங்கெங்கே உலகத்தில் எங்கெங்கே சிக்கல் இருக்குதோ நம்ம அங்கங்கே போய் தீர்த்து வைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு யார் ஐநாவே கூப்பிட்றாரு. ஐரோப்பிய நாடுகள் என்ன சொல்லுதுன்னா, இவர் வந்து தன்னிச்சையாக செயல்படுறாரு, இதுக்கும் நம்ம இது எதிர்கால ஒரு நாடுகளோட பாதிப்பை பா பாதுகாப்பை பாதிக்கும், இது ட்ரம்ப்பு செயல்படுறது ச சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது இந்த இருபத்தி மூணு நாடுகள் எல்லாம் அந்த சொல்லுவாங்களே, இந்த ஒப்புக்கு சப்பானியா ஒரு நா இந்த அசர்பைஜான், அல் அர்ஜென்டினா, அப்புறம் அந்த அல்பேனியா, இது ஆதரவு கொடுத்த நாடெலாம் பாருங்களேன், யார் யாரெல்லாம் ட்ரம்ப்புக்கு ஒத்து ஊதுவானோ பாகிஸ்தானு, இந்தோனேஷியா, இது எல்லாமே ஆதரவு நாடுகளாம், ஆதரவு நாடுகள் ட்ரம்ப்புக்கு ஆதரவான நாடுகளாம், எகிப்து, இவங்கெல்லாம் ஆதரவான நாடுகளாம். இவங்கெல்லாம் ஆதரவு தெரிவித்த பிறகு அதில் வந்து எல்லாம் போர்டு ஆஃபீஸுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்றாராம். இதில் வந்து வாகடு கலந்துக்காத நாடுகள் பல இருக்குது. அதில் குறிப்பாக இந்தியா, சீனா, ரஷ்யா இதெல்லாம் வந்து கலந்துக்காதனால நாங்கள் அப்போ கலந்துக்கல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதில் ஒன்றுக்கு மட்டும் விந்தியான ஒரு செயல் செய்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். என்ன சொன்னால், அனைவருக்கும் ஐம்பது நாடுகள் அழைப்பு கொடுத்தாரு சொன்னோம் இல்லையா, அதில் ஒரு நாடுக்கு மட்டும் அழைப்பு கொடுத்துட்டு திரும்ப வாங்கிட்டார். அந்த நாடு யாருன்னா கனடா. கனடாவுக்கு அழைப்பு கொடுத்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன போனால் போடா வேண்டாம், நீ ஒன்றும் பண்ண தேவையில்ல, நீ வந்து ஏற்கனவே எனக்கு இதுவாக தான் பேசிட்டு பண்ணி நீ அங்கே வந்து எனக்கு ஆதரவு தெரிவிக்க போகிறது கிடையாது அப்படின்னு அழைப்பு கொடுத்து திரும்ப வாங்கிட்டார். கனடா அந்த நிகழ்ச்சியில் மற்ற நாடுகளாவது பங்கேற்காம விட்டு அழைப்பு கொடுத்து திரும்ப கனடா வந்து இன்றைக்கி சொல்ல முடியாத கடுப்பில் இருக்குது. அது அமெரிக்கா மேலே ஏற்கனவே ட்ரம்ப் மேலே ஏற்கனவே கடுப்பில் இருப்பான், மறுபடியும் ப கடுப்பில் இருக்கிறாங்க. அந்த ரெண்டாயிரத்தி அந்த இருபத்தெட்டு சுழி மூணு ரெசல்யூஷன் சொன்னோம் இல்லையா, அந்த ரெசல்யூஷனை கொண்டு வந்து இதில் வந்து போர்டு ஆஃபீஸில் முத முதல்ல நாங்கள் வந்து பாலஸ்தீனத்துலேருந்து ஆரம்பிக்கிறோம்னா நாங்கள் மறுகட்டமைப்பு பண்ண போகிறோம் பாலஸ்தீனத்தை, போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு கொடுக்க போகிறோம், உடை கொடுக்க போகிறோம், இருப்பிடம் கொடுக்க போகிறோம், வாழ்வியல் கொடுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு என்ன முந்தி எப்படி ஒரு வியாபாரி போல் சிந்திச்சுட்டு இருந்தாரோ அதே போல் மறுபடியும் ஒரு வியாபாரி போல் சிந்திச்சு நாங்கள் அதை மறுபடியும் வா வாழ்வியல் கட்டமைப்பை உருவாக்குவோம் மக்களுக்கு அப்படின்னு இந்த ட்ரம்ப் கொண்டு வரார். இதுதான் ஐரோப்பிய நாடுகள் ஏற்று. ஏன் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கிரீன்லாந்து மட்டும் சிக்கல் மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன். கிரீன்லாந்து ட்ரம்ப் அவர் ஆக்கிரமிக்க போகிறேன், டென்மார்க் எதிர்க்கல அப்படின்னா டென்மார்க் நேட்டோவில் ஒரு அமைப்பு நாடு. இந்நேரம் வந்து நேட்டோ நாடுகளாக ட்ரம்ப்பை பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ஒரு பராக்கிரமசாலி, தனியாக நின்று வேர்ல்டு போர்ட் ஆஃப் பீஸ்னு ஒரு அமைப்பை உருவாக்கி இன்றைக்கி பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார் அப்படின்னு குதிச்சிருப்பான். இன்றைக்கி கிரீன்லாந்தை பிடிச்சதால போர்ட் ஆஃப் பீஸை நேட்டோ நாடுகள் எதிர்க்குது. இந்தியா வழக்கம் போல் வாயை மூடின்னு கம்முன்னு இருக்குது. இது வரைக்கும் இந்தியா அதுக்கும் வாய் திறந்ததில்லை. அவர் ட்ரம்ப் இது வரைக்கும் மோடி என்ன சாருன்னு கூட்டார், நரேந்திரா என்ன சாருன்னு கூட்டார், ஃபோனில் பேசும்போது நீங்கள் தான் கொஞ்சம் பார்த்து முடிச்சு வைக்கணும், பாகிஸ்தான் பிரச்சனை முடிச்சு எவ்வளோ சொன்னார். இது வரைக்கும் வாயத்தில் ஜெய்சங்கர் மட்டும் தான் நம்ம வெளியே அயல் செயலாளர் ஜெய்சங்கர் மட்டும் தான் வாய் திறந்து பேசிட்டு இருக்கிறாரு. வழக்கம் போல் இவங்க அமைதி காத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அதை விட்டுருவோம். சீனாவை அடிக்கிறத அடிச்சுன்னு தான் இருக்கிறான், உன்னால் முடிஞ்சதை பார்த்துட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறான். இப்போது இவர் இந்த இரண்டாம் கட்டமாக அவர் முடிவு பண்ணும்போது அந்த பதவிக்கு வந்த பிறகு என்னென்னலாம் முதல் தரத்தில் இருக்கும்போது சொன்னாரோ அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறாரு. யாராவது எதனா சொல்லிட்டு இருப்பாங்க, நான் வேலைப்படி செய்வேன், அதெல்லாம் வெளிப்படையாகவே சொல்லிட்டு செய்கிறார். இதுக்கு முந்தைய அமெரிக்க அதிபர்கள் வந்து பூசி முழுகுவாங்க, நாங்கள் வந்து அமைதிக்காக போகிறோம், அதுக்காக போகிறோம், அமைதி நிலையாடுறோம். ஆனால் இவர் என்ன சொல்லிட்டுனா சொல்லிகிட்டே செய்கிறாரு. காசாவில் வளம் இருக்குது, சுற்றுலா இருக்குது, நாங்கள் அதை மேம்படுத்த போகிறோம், அது எங்களுக்கு நீங்கள் விற்றுடுங்க, அது எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிகிட்டே செய்கிறான் மனுஷன். யார் ட்ரம்ப் அவருக்கு சொல்லி அதே போல் கிரீன்லாந்து காசு கொடுக்குறோம் கொடுன்றான், நான் காசு கொடுக்குறேன் நீ எனக்கு கொடு அந்த அப்படின்றார். ஓப்பனாக சொல்லிகிட்டே சார். அந்த அந்த விஷயத்தில் ட்ரம்ப்பு ஓரளவுக்கு நேர்மையான, மற்ற மாதிரி மூடி பேசி ம ம மூடி பேசி ம முழுகாமல் ஓப்பனாகவே சொல்கிறார். அதன் ஒரு தளம் தான் இந்த போர்ட் ஆஃப் பீஸ். இந்த போர்ட் ஆஃப் பீஸ் இன்றைக்கி இருபத்தி ரெண்டாம் தேதி முந்தா நாள் அறிவிச்சுக்கிறாரு. பாப்பா என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே உலக நாடுகள் அனைத்தும் பல்வேறு விதமான சண்டை சச்சரவுகள் ஒரு ஒரு நாட்டு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சீனாவுக்கும் தைவானுக்கும் பிரச்சனை, ஒரு மியான்மருக்கும் தாய்லாந்துக்கும் பிரச்சனை, இப்போது காசாவுக்கும் இஸ்ரே இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் பிரச்சனை. இப்போ ட்ரம்ப் அவர்கள் ஒரு ஒரு நாடாக விட்டு போய் இந்த நாடு பிடிக்கிற வேலையில் இப்போ ஈடுபட்டிருக்கிறாரு. இப்போ மீண்டும் இந்த வல்லாதிக்க நாடுகள் எதிர்ப்பையும் மீறி ட்ரம்ப் அவர்கள் இந்த போர்ட் ஆஃப் பீஸ் செயல்படுமா, அல்லது வழக்கம் போல் இது வந்து காற்றோட காற்றா கரைஞ்சி போயிடுமா? ஐநாவை எதிர்த்து உலக நாடுகளில் இருக்க உலகத்தில் இருக்கிற நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நாடுகளை எதிர்த்து ட்ரம்ப் என்ற பேராதிக்கவாதி தனி ஒரு மனிதனாக நின்று அந்த போர்ட் ஆஃப் பீஸை தனக்கு ஆதரவு இருக்கிற நாடுகளோடு நடத்துவாரா? ஐநாவை இதுக்கு என்ன பதில் சொல்ல போகுது? ஐநாவை கூட்டு போர்ட் ஆஃப் பீஸ் கூட போயிட்டு கூட்டு சேர்ந்துக்குமா அப்படின்றத நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு விருப்பம் தெரிவிங்க. உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கீழே வந்து மறக்காமல் கருத்துரை பகுதியில் உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. மேலும் இந்த KO VALAIYOLI உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதையும் சேர்த்து அமுக்கி விட்டுருங்க. அப்போது தான் நான் போ பதிகின்ற பதிவுகள் அனைத்தும் நீங்கள் இணையத்தை இயக்கின உடனே உங்களுக்கு ஒரு செய்தியாக வந்து சேரும், நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நீங்கள் பார்க்குறதுக்கு ஒரு கொஞ்சம் ஏதுவாக இருக்கும். இந்த KO VALAIYOLIயை சப்ஸ்கிரைப் செய்து என்னை போன்ற ஒரு வலைப்பதிவர்களுக்கு ஒரு ஊக்கம் அளியுங்கள் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.